வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வேலைக்கு போகலை. ஆனால் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம கடலில் இருக்கிற அந்த ஆறில் போய் நம்ம மீன் பிடிக்கிறக்காண்டி வந்திருக்கோம். மீன்னா சும்மா கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வலை போட்டு படைக்கிற பிடிக்கிறது கிடையாது, எல்லாமே தூண்டில் போட்டு பிடிக்கிறது தான். பாருங்கள், அந்த ஆற்றுல எவ்வளோ தண்ணி கிடக்குன்னு. நான் அந்த ஆற்றுக்குள்ளே இறங்கி நடந்து போயிட்டு இருந்தேன். இறந்து இறங்கி நடந்து போகும்போதே பார்த்தீங்கன்னா நிறைய மீன்கள் ஓடிட்டே தான் இருந்துச்சு. குட்டி குட்டி மீன்களாக பார்க்கவே ரொம்ப அழகாக தான் இருந்துச்சு. நமக்கு வீட்டில் இருந்தாலே சும்மாவே பிடிக்காது. அதனால தான் சரி இன்னைக்கு போய் ஏதாவது மீன் பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டோம். ஆனால் அங்கே போய் பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி, மழை பெஞ்சதுனால அதிகமான நீரோட்டம் இருந்துச்சு. நான், என் தம்பி, என் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி ஒரு நாலஞ்சு பேர் நாங்கள் மீன் பிடிக்க போயிருந்தோம். இன்றைக்கி வேலைக்கு வேறு போகலை. வீட்டில் என்ன நடக்க போகுதோ? வீட்டில் நான் வேலைக்கு போனேன்னா ஏதாவது ச பிரச்சனை தான் உருவாகும். நான் வேலைக்கு போகலைன்னா என்னோடய ஒய்ஃபை வந்து வீட்டில் இருந்து ரெஸ்ட்டு தான் எடுக்க சொல்லுவாங்க. நான் தான் சொல்கிறத கேட்குறதே கிடையாது. எங்கிட்டாவது போய் சுற்றி திரிஞ்சிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி திரியிறது. நாங்களும் ரொம்ப நேரமாக தூண்டி போட்டோம். ஆனால் ஒரு மீன் கூட மாட்டலை. என்ன செய்கிறது, நம்மளோட அன்லக்கியா என்னென்னு தெரியல. சரி என்ன செய்கிறது, சரி ரொம்ப நேரம் மீன் கிடைக்கலன்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன முடிவு பண்ணோம்னா, கடலில் போய் மீன் போடுவோம் அப்படின்னு சொல்லி எல்லோரும் யோசிச்சுட்டு இருந்தோம். சரி எல்லோரும் கடலுக்கு போவோம், இல்லைன்னா வலை போட்டு பிடிப்போம் அப்படின்னு சொல்லி யோசித்தோம். சரி அப்புறம் ஒரு வழியாக எல்லோரும் ஒரு வழியாக முடிவு பண்ணி கடல்லே போய் தூண்டி போடுவோம் அப்படின்னு சொல்லி கடலுக்கே கிளம்பிட்டோம். இந்த ஆற்றுலேருந்து நம்ம கடலுக்கு போகணும்னா ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பைக்கை எடுத்துக்கிட்டு பெட்ரோல் போட்டு சரி வாங்க எல்லோரும் கடலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆனால் தான் நாங்களும் ஒரு வழியாக கடலுக்கு கிளம்பிட்டோம். கடலுக்கு போனோம் பார்த்தீங்கன்னா கடல் வந்து சரியான பெருக்கு, பயங்கரமான அலை அடிச்சுட்டே இருந்துச்சு. சரி என்ன செய்கிறது, வீட்டுக்கு போனால் திட்டு விழுகுன்னு சொல்லிட்டு நாங்களும் கடலுக்கு வந்துட்டோம். கடலில் வந்து பார்த்தீங்கன்னா கீழி கீழி மீன் வந்து மாட்டுச்சு. பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. தூண்டியில் பிடிச்சது. ஒரு முக்கால் கிலோ கெளுத்தி மீன் பிடிச்சி வீட்டுக்கு கொண்டு வந்து நாங்கள் சமைச்சிட்டோம். நீங்களே பார்ப்பீங்க பாருங்களேன் எவ்வளோ அந்த அலை அடிக்குதுன்னு. கடலுக்கு போய் வலை பிடிக்கிறவங்களே கடலுக்கு போய் வலை பிடிக்கிறவங்களுக்கே மீன் மாட்டாது. எவ்வளோ அலையில் போய் மீன் பிடிச்ச ஒரே அறிவாளி நாங்களாக தான் இருக்கோம். சரி என்ன செய்கிறது, பொழுது போகணுமே நம்மளும். அதனால் எல்லாருமே கடலுக்குள்ளே இறங்கிட்டோம். கடலுக்குள்ளே இறங்கி வத்தையில் போய் உக்காந்துருந்து மீன் பிடிப்போம் அப்படின்னு சொல்லி போயிட்டோம். மீன் இறாலு எல்லாமே. சரி மீன் பிடிக்காம போனால் வீட்டில் திட்டு விழுமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே உட்காந்து மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்களும் மீனை பிடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம் மக்களே. ஓகே பாய். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே பார்ப்போமா நெக்ஸ்ட் வீடியோவில்.
காசு கம்மியா இருந்துச்சுன்னா இல்லை அக்கு போட்டு என்ன அதுக்கு?
இந்த அப்புட்ட வலையை வாங்கிருவோமா?
எனக்கு ஏதோ மீன் பட்டுச்சா? மீன் எதுவும் பட்டுச்சா? என்னது பிஞ்சி சோலையா இதா?